ஒரு கலாட்டா.
இந்த விஞ்ஞானி வேற வர சொல்லியிருக்காரு, நாம வந்து மாட்டிட்டோம். கேட்டை வேற லாக்
நான் அவர் வேற ஒரு மாதிரியான ஆள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சைலன்ஸ். நீங்களே இங்க எதுக்கு வந்திருக்கீங்க தெரியுமா?
தெரியாது
நான் யாரு? The great scientist K V G. அது மட்டும் இல்லை, நான் ஒரு தீவிர காமிக்ஸ் ரசிகன். அம்பி, நீ சொல்லு.
சார். நீங்க வச்ச காம்படிஷனில் நாங்கள் மூணு பேர் ஜெயிச்சோம். அதுக்காக நீங்க எங்களை காமிக்ஸ் பொற்காலத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. ஆனா இங்க வந்தா
பாபு, நீ சொல்லு.
எனக்கு தலையே சுற்றுது சார். நீங்கள் பொற்காலத்துக்கு கார்லேயோ ட்ரெயின்லேயோ கூட்டிட்டு போவேன்னு சொன்னீங்க. இங்கே வந்து பார்த்தா நிஜமாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு கூட்டிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க.
அதுதான் சயின்டிஸ்ட் கேவிஜி. என் என்னதான் தொழில் கொடும்போடு இருந்தாலும் காமிக்ஸுங்கிற தனி உலகமப்பா. நீங்களாம் பொற்காலத்தை பொற்காலத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு போற வந்திருக்கிறேன்.
ஆசைப்பட்டதெல்லாம் சரிதாங்க. ஆனா அதுக்கு போகணும்னா இந்த கால எந்திரம், இந்த டைம் மிஷின் இது மாதிரி எல்லாம் வேணும்ல. அதுக்கு எங்க போறதா?
எங்கேயும் போனா நானே தர்றேன்.
நம்ம பண்றத
இந்தாங்க,
இது என்னது சார்?
இது என்னது இது?
சார் இதுல கிரீன் மாத்திரையும் ரெட் மாத்திரையும் இருக்குது
இதுதான் டைம் டிராவல் கேப்சியூல்.
கேப்சூலா?
இதுல வந்து ஒரு காலகட்டத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சிவப்பு மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா நைன்டீன் எயிட்டி செவனுக்கு போயிருவீங்க. பச்சை மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா ரிட்டர்ன் வந்துடுவீங்க. இது எப்படி இருக்கு?
சார். இதை சாப்பிட்டுட்டு நாம எங்க போறதா? அங்க போய் என்ன பண்றதுங்க?
எங்கேயும் போக வேண்டாம். ஈரோட்ல நம்ம ஸ்டாலின்ஜி அவ்வை புத்தகங்களை நடத்திட்டு இருந்தாரு. மூணு வருஷத்துக்கு மேல வந்த புக்கெல்லாம் நிறைய வச்சிருக்காரு. போய் பார்த்து படிச்சுட்டு தாராளமா சந்தோஷமா வாங்க.
சூப்பர், இப்படி ஒரு சான்ஸா நினச்சி கூட பார்க்கல சார்.
என்ன சூப்பர்? அங்க போய் ஏதாவது பிரச்சனை அங்க மாட்டிக்கிட்டா இங்க நாம என்ன ஆறுது?
அதெல்லாம் சரிதான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு கூப்பிட்டு போயிட்டா என்ன பண்றதா?
கிட்கார்சனையும் டெக்ஸ்டைலையும் பார்த்துட்டு இருந்துடலாம்.
கிட்டு கார்சனியா?
அபாச்சாக்களே மண்டத்தொலையை உரிச்சிருவாங்க தெரியுமில்ல?
அப்படிலாம் அப்படிலாம் விட்டுருவனாயா? நான் ஏற்கனவே பார்த்து பேசிட்டு தான் வந்திருக்கேன். நீங்க முதல்ல புறப்படுங்க.
ஆஹா, அது சூப்பர் சிஸ்டர் இந்த காலமாச்சே.
அதில் அதெல்லாம் சரிங்க.
அதேதான், நீங்க உங்க செல்போன்லாம் வச்சுட்டு போங்க.
அங்க போய் இந்த டைம் டிராவல் கேப்சூலை பத்தி எதுவும் மூச்சு விடக்கூடாது. ம், ரெடி.
சரி சரி.
சார், நாங்க எங்க வீட்டில் சொல்லாம வந்துட்டோம் சார். வேண்டாம் சார், எங்களை விட்டுருங்க.
இருப்பா இருப்பா இருப்பா, நான் ஏதோ சர்ப்ரைஸ்.
நீங்க இப்ப சாப்பிடலன்னா அந்த டைம் டிராவல் கண்ணால் நான் சுடுவேன்.
ஐயோ
அப்புறம் எந்த காலகட்டத்துக்கு போயின்னு சொல்ல முடியாது.
ஐயோ ஏங்க இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுங்க. நான் வேற சர்ப்ரைஸா பிரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப நான் என்ன பண்றதா?
ஆ பிரசாத் என்ன சுற்ற போறாரு.
ஐயோ ஆண்டவனே.
ஆ
பிரச்சனை வேண்டாம்ண்ணா, பேசாம நம்ம எண்பத்தேழுக்கு போயிட்டே வந்துடலாம். இவர் ஒரு மாதிரியா பேசுறாரு,
அப்பா
ரைட், இப்ப பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல.
வேற வழி இல்லை நமக்கு.
முதல்ல மாத்திரை கையில் எடுங்க. ரெடி, ஒன் டூ த்ரீ, சாப்பிடுங்க.
இல்ல
ஓகே,
இப்ப எந்த காலகட்டத்துக்கு போறீங்க?
என்னடா
Nineteen
nineteen
eighty seven.
Okay. <laughs> பாவம், உண்மையிலேயே எயிட்டி செவனுக்கு போத நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
நாம எங்க இருக்கோம்?
நான் இது எங்கே பார்த்த மாதிரி இருக்கா?
என்ன இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம்?
இல்லையே, புதுசா இருக்கு இடம். இடம் புதுசா இருக்கு.
ஆமா, இது என்ன புதுசா இருக்கு?
நீ சொல்லுங்க என்னண்ணா?
இங்க எப்படி வந்தோம்?
ஹலோ, அந்த கட்டடம் பாருங்க, அந்த வீடு பாருங்க.
ஆமா சூப்பர்.
உண்மையிலே நம்ம எண்பத்தேழுக்கு வந்துட்டோம்.
ஆமாப்பா
ஆமாண்ணா.
கிராக் மாதிரி பேசினாலும் அந்த விஞ்ஞானி உண்மையிலே சாதிச்சிட்டாரு.
சொன்ன உண்மைதான்ப்பா, சொன்னதை சாதிச்சுட்டாருப்பா.
அண்ணா கூலி இல்லை இல்லையே.
மறந்து
சரி பரவாயில்ல, மாற்று தான் வருவீங்களே, ஏதோ மாற்றம் வருவீங்களே.
மாற்றம்
இல்ல, மேட்டர் ட்ரெஸ்ல தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
நாம இப்ப என்ன பண்றோம்? அடுத்து நம்ம எங்க போறோம்னா
அவை இல்லை போலாம்
நேரா அவை லைப்ரரிக்கு போறோம்.
அவை லைப்ரரிக்கு.
போலாம்.
ஓகே,
இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
என்னது?
ஆமா,
டிஃபன் சாப்பிட போறோமா?
அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, விஷயத்துக்கு வாங்க.
டிஃபன் சாப்பிடவா? நேரா விஷயத்துக்கு அங்க நேரா போறோம், நேரா போறோம், வேணுங்கிற புக்ஸ் எல்லாம் அள்ளுறோம்.
எங்க? கடை வீதிக்கா?
நம்ம கடை வீதிக்கு இல்ல, நம்ம ஈரோடு ஸ்டாலினோட கடைக்கு போறோம்.
பழைய புத்தகம் கிடைக்கும்.
வேண்டாம், பேசாம நம்ம கடை வீதிக்கு போலாம். அங்க இருக்கிற புக்ஸை பூரா அள்ளிட்டு வரலாம்.
ஆனா அங்க படிக்க விட மாட்டாங்களே.
படிக்க விடாட்டி பரவாயில்லப்பா, நாம எல்லாத்தையும் வேலைக்கே வாங்கிட்டு வந்துடலாங்கிறேன்.
அவ்வளோ பணம் இருக்கா? போய் பார்ப்போம்.
இருப்பா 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 இருப்பா, என்கிட்ட ஐநூறு ரூபா இருக்கு, இது போதும் நினைக்கிறேன்.
பணம் எவ்வளவு இருக்குண்ணா உங்ககிட்ட? ஆ ரைட், ஓகே, சரி நம்ம போகலாம்.
இதை வச்சு நம்ம வேணுங்கிற புக்ஸ் அள்ளிட்டு வந்துருவோம்.
ஈரோட்டில் நமக்கு எல்லா இடம் அப்பவே அத்துப்படி.
சரி
ஓகே போலாம்
போய் நம்ம போய் ஒரு அள்ளு அள்ளுறோம்.
சரி,
ஓகே,
போகலாம்.
இப்ப நம்ம நேரம் எங்க போறோம்?
நாம கடை வீதிக்கு.
ரைட்.
ஆ கடையில் வந்துச்சுண்ணா, வாங்க போய் பார்க்கலாம்.
ஆஹா, ஈரோட்டில் இருக்க பெரிய புத்தக கடைக்கு வந்தாச்சு.
ஆஹா ஆஹா,
என்னென்ன புக் இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன புக்ஸா? சூப்பர் சோஃபா பத்து புக் வச்சிருக்காருண்ணே.
டாடா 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 டாடா, ஒரு காமிக் சொர்க்கமே இருக்கு. நூறு புக்குக்கு மேல இருக்கும் போல இருக்கு.
இது என்னது? இது Lion, Thigil, Muthu, mini Lion, Mehta, Rani comics, பூந்தளிர் comics பொற்காலமே இதுதானே.
ஆமாப்பா ஆமாப்பா,
அண்ணே உங்க பிளானு சூப்பர்.
சக்சஸ், நம்ம பிளான் சக்சஸ். கடைக்காரரு, நாங்க இந்த காமிக்ஸ் புக் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்துக்கிறோம், என்ன விலையாவது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
என்னது எல்லாமே வா?
ஆமா,
ஏன் ஏதோ படிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு கேட்பாங்கன்னு பேரு, படிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு கேட்பாங்கன்னு பேரு, நீங்க என்னப்பா எல்லாமே கேட்குறீங்க? ஆமா, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க? ஆள்லாம் பார்க்க ஒரு தினுசா இருக்கீங்களே.
அதுங்க நாங்க வெளியூர்ல இருந்து வர்றோங்க.
வெளியூர்.
இந்த காமிக்ஸ் புக் எல்லாத்தையும் மொத்தமா வாங்கி அப்படியே அடுக்கி ஒரு எக்ஸிபிஷன்ல
ஆ ஆ
அண்ணே அண்ணே நீங்க இப்படி வாங்க. அண்ணே, நாங்க எங்க ஊர்ல ஒரு பெரிய லைப்ரரி வைக்கிறோம், அதுக்கு தான் கேட்கறோம். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
எல்லாமே கேட்டா எப்படிங்க தம்பி?
அண்ணா அந்த பத்து சூப்பர் ஸ்பெஷல் புக்காவது கொடுங்கண்ணே.
ஆ சரி சரி, எல்லாம் வேணும்னாலும் எடுத்துக்கங்க, எல்லாம் வேணும்னாலும் எடுத்துங்க. நான் வேணுமா ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
அப்பாடா
ஆனால் ஒரு முந்நூற்றம்பது ரூபா ஆகுங்க தம்பி.
கொடுங்கண்ணே.
அப்பாடா,
நிம்மதியா எடுத்து கொடுங்க, காசு
இப்பதான் எனக்கு நிம்மதியாச்சு.
பணத்தை
வச்சுக்கோங்க.
இந்தாங்க, பணத்தை பத்தி கவலை இல்ல. இந்தாங்க, இதுல ஒரு ஐநூறு ரூபா இருக்கு, இது போக மீதி இருக்கிற புக்ஸ் எல்லாத்துக்கும் வந்து காமிக்ஸாவே கொடுத்துருங்க.
சார் இங்கே இங்கே
என்னது இது? என்னது இது ஐநூறு ரூபாயா? என்ன வெளிநாட்டு பணமா?
ஆமாங்க,
கலர் கலரா இருக்கே.
நம்ம நாட்டு பணம் தாங்க.
இதெல்லாம் வாங்குறது இல்லைங்க.
போச்சுடா டே
போச்சுடா நினைச்சேன்.
போச்சா?
நினைச்சேன்.
ம்,
நீங்களே போங்க.
அண்ணா கம்முன்னு இருங்க, ஒரே நிமிஷம் நான் பேசுறேன். அண்ணே இங்க பாருங்கண்ணே, இதுல காந்தி தாத்தா படம் போட்டிருக்குது. நம்ம ஊர் காசு தானே இது.
என் என்னப்பா இது? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? ஐநூறுரூவா நோட்டாம்ல கள்ள நோட்டா அடிக்கிறீங்க.
ஆஹா.
சரி நீங்க போயிருங்க.
ஆ எனக்கு அப்பவே சந்தேகம்பா. அது இந்த பையனை பார்த்தா மொழியெல்லாம் ஒரு மாதிரியாவே இருக்கு. நீங்க இடத்த காலி பண்ணி கிளம்புங்க கிளம்புங்க.
சரி அண்ணே, அதை கொடுங்க. நாங்க நல்ல நோட்டை கொண்டாடுறோம், நீங்க கட்டி வைங்க, எல்லாம் எடுத்து வைங்க, நாங்க வந்துடுறோம். நீங்க வாங்க.
இருங்க இருங்க, என்கிட்ட இந்த ஐம்பது ரூபா நூறு ரூபா நோட்டெல்லாம் இருக்கு.
ஆ
பேசாம அதை அந்த பார்ட்டிகிட்ட கொடுத்து விட்டுருவோமா?
அண்ணே, எல்லாம் நம்ம ஊர் காசு தான், நம்ம காலத்துது, இங்க செல்லாது. கம்முன்னு இருங்க, நம்ம வேற ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம். அநியாயமா இப்படி திட்டம் பிளான் சொதப்பிருச்சே.
என்ன பண்றது?
அண்ணே எங்கண்ணே நம்ம கூட அந்த பாபு காணோம், எங்க போனா?
ஏ பாபு, கடந்த காலத்துல வந்து கடந்த காலத்துல அந்த பாபுவையும் தொலைச்சு விட்டோமே, எங்க போயிட்டான்னு தெரியலையே. பாபு பாபு,
ஆஹா, இப்படி கடந்த காலத்துல காண போயிட்டானே.
வந்துட்டு வந்து வந்துட்டு இங்கே
எங்கப்பா போன?
ஏ மாடச்ச, பரவாயில்லையே.
ஏப்பா இது என்னது கையில சூப்பர் ஸ்பெஷல் சுட்டுட்டியா?
சே சே அப்படியெல்லாம் பண்ண நானு கையில ரெண்டு பழைய அஞ்சு ரூபான்னு இருந்துச்சு, அதை கொடுத்து இந்த ஒரு புக்கு வாங்கிட்டேன்.
ஆ ஆ பழைய அஞ்சு ரூபாய் வச்சு வாங்கிட்டியா? நீ பெரிய ஆளப்பா.
பத்தாயிரம் ரூபா கொடுத்தா கிடைக்காதுண்ணா.
ஆஹா, ஆமா, இது என்னது உன் ஷர்ட் பேண்ட்ல கலர் மாறி இருக்குது,
சரி காசு தெரியல, அந்த விஞ்ஞான வரணும் இருக்குமோ?
வேற ஒன்றும் ஆகல இல்ல?
ஒன்றும் ஆகல.
சரி ரைட்டு,
அவர்கிட்ட காசு இல்லை. நான் பணம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ம், இருங்க, அந்த ஐநூறு ரூபா இருக்குல்ல, அதை கொடுங்க.
அது செல்லாதுன்னு. இப்ப பாருங்க, நம்ம கண்ணு எதிரே நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் மிஸ் ஆயிட்டு இருக்குது.
சரி இருங்க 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 இருங்க, அதை பத்தி என்ன இருக்கு?
என்ன பண்றது? கை கட்டினது வாய் கட்டலையே.
அந்த பாலா போன விஞ்ஞானி செலவுக்கு ஏதாவது பணம் கொடுத்துருக்கலாம்.
அவர் எப்பயுமே பதிமூணு ரூபாய்க்கு மேல கொடுக்க மாட்டாரு.
இப்ப என்ன பண்றது?
ஏ விஞ்ஞானி,
அண்ணே, இது என்ன?
இருப்பா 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 இருப்பா.
இருங்க, இது என்ன?
இது என்னது? இது என்ன கையு?
கையில என்ன?
கையில விரலு.
விரல்ல என்ன?
தங்க மோதிரம்
ஐயா மோதிரமா? ஐயா ஆண்டவனே, இது ஆசை ஆசையா என் மாமனார் வாங்கி கொடுத்த மோதிரம்யா.
வச்சிட வேண்டியதுதான். அடுத்து நாம போக போற இடம்
அடமான கடைக்கு.
ஐயோ,
ஆ இன்னுமே அடமான வச்சுட்டு இருக்காரு அவரு.
இதப்பா, ஏப்பா அவசரப்படுற? ஏன் அவசரப்படுற? வருவார் பார், இதான் வர்றாரு பார். அண்ணே என்னாச்சு? ஆயிரத்தி ஒரு எம்ஜிஆர் மாதிரி போனீங்க, அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி வர்றீங்க, பணம் என்னாச்சு?
அதை ஏன்பா கேக்குற?
கொடுத்து கொடுத்து அந்த மைக் வாங்கிக்கோங்க,
நானூறு ரூபாய்க்கு தான்ப்பா போச்சு, நானூறு ரூபாய்க்கு தான் போச்சு. பவுனே ஐநூறு ரூபா தானா? இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற மோதிரம்யா அது. கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களேயா, எனக்கு ஒரு பக்கமா வலிக்கிற மாதிரியே இருக்கியா.
கடைக்கு வாங்கிக்கலாம்.
ஆனதாச்சு. என்ன பண்ணலாம்?
இருக்கிற காசுக்கு புக்கை வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிக்கலாமா? அந்த பணத்தை கொடுங்க,
கொடுங்க,
இருங்க இருங்க
பணத்தை கொடுங்க. இதை பார்த்துட்டே கண்ணீர் விடாதீங்க,
இருங்க, கொடுங்க. ஏன் பணம் ஏன் பணம்? நான் அடமானம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இருங்க.
புக்கு வாங்கிக்கலாம்ண்ணா.
புக்கு வாங்காம போனோம்னா வந்ததுக்கு பிரயோஜனம் இல்லை.
சரி வாங்க.
நீங்க இங்க வாங்க, நீங்க அங்க இருங்க, நானும் பாபுவும் போய் வாங்கிட்டு வரோம்.
சரி சரி,
வா வா பாபு, நாம
ஆமா
போய் வாங்கிட்டு வாங்கப்பா.
போலாம்.
இதானே கடையை வந்துருச்சே.
நிறைய புக்கா வாங்கிட்டு வாங்க, பை நிறைய அமைக்க அமைக்க வாங்கிட்டு வாங்க.
வந்துருச்சா? ஆ கடைக்கார புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா? என்ன?
ஆ, என்னப்பா பணம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ ரெடி பண்ணிட்டாங்க. இந்தாங்க உங்க காலத்து காசு. இல்ல இல்ல, நல்லா இப்ப நோட்டே கொண்டு வந்திருக்கிறோம். சீக்கிரமா கொடுங்க.
என்னப்பா ரொம்ப அவசரமோ?
நான் எங்க ஊருக்கு போகணும்ண்ணா. எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களா இல்லையா?
கட்டி வச்சிருக்கான் உங்களை தான். வாங்க வாங்க, போலீஸ் போலீஸ் சீக்கிரம்.
ஆ என்ன சொல்றீங்க? ஐயோ நாங்க எங்க பண்ணோம்?
ஐயோ நாங்க இல்ல, நாங்க போலீஸ் போலீஸ் போலீஸ். ஐயோ
அவங்க போயிட்டு வரட்டும்
கை நடிக்காமே கைது.
நோட்டு அடிக்கிறது யார்? கள்ள நோட்டு அடிக்கிறது?
Police police.
கள்ள கள்ள நோட்டு யார் அடிக்கிறது?
சார். நாங்க இல்லை சார். அங்க பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி நடந்து வர்றாருல, அவரு தான் இதெல்லாம் பண்ணுவாரு.
நாங்க இல்ல சார்,
ஹலோ,
அவர் தான், அவர் தான் நோட்டு ஐடியா எல்லாம் அவரு தான்,
ஐநூறு நோட்டு அடிச்சுட்டு கள்ள நோட்டு அடிக்கிறியா நீ? எது ஹலோவா அடிச்சனா ரகுமார மாதிரி வந்துட்டு ரஜினி மாதிரி ஸ்டைலா பண்ற, பாத்துருவாமா
அவரே தாங்க, அவரே தான்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஜாக்கிரதை.
அவர் மட்டும் தானே, மூணு பேர் தான்.
அவர் மட்டும் தாங்க அரெஸ்ட்.
நீ வா எஸ் தாசருக்கு, நீ வா எஸ் தாசருக்கு, எல்லாம் வாங்க,
ஐயோ ஐயோ
ஐயோ
எல்லாம் வாங்க, போக போக.
பணத்தையும் புடுங்கிட்டு இப்படி உட்கார வச்சுட்டாங்களப்பா.
நான் என்னோட சூப்பர் ஸ்டார் புக்கையும் முடிக்கிட்டு அவர் படிச்சுட்டு இருக்காரு பாருங்க.
ஆஹா, அருமையான போலீஸ்.
ஐயோ, என் மாமனார் ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த மோதிரம்யா.
அதான் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன மாமனாரு தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுங்களா?
மாமியார் வீட்டுக்கா? ஆமாப்பா, நம்ம என்ன பண்ணலாம், பேசாம இந்த மாத்திரை சாப்பிட்டு நம்ம காலத்துக்கே போயிடலாம்ப்பா.
நம்ம காலத்துக்கே போயிடலாம் தான்.
மாத்திரை முடிஞ்சிட்டோம்.
அந்த போலீஸ்கார் வேற இது பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஐயோ அவர் வர்றாரு.
அ-
நான் இல்லைங்க இல்லைங்க, அண்ணா மாத்திரை தான் பிடிக்கிட்டா சார்.
ஆ, நீங்க சத்தம் இல்லாம
நான் மாத்திரையும் பிடிங்க வச்சிட்டாருண்ணா,
ஏப்பா இப்பயாவது சொல்லுங்கப்பா, சத்தம் இல்லாம இந்த மாத்திரை எடுங்கப்பா, சாப்பிட்டுருவான்.
அதுக்கும் வழி இல்ல, அதையும் புடுங்கிட்டாங்க
பிடிங்க வச்சிட்டாரு.
என்னது மாத்திரைய குடிக்கிட்டாங்களா?
புடுங்கிட்டாங்க.
ஐயோ எனக்கு நெஞ்சு வலி மாதிரியே இருக்குப்பா, நிஜமாவே நெஞ்சு வலிக்குதுப்பா.
நான் எல்லாம் உங்க ஐடியா தானே இதெல்லாம்.
இப்படி என்னை கொல்ல விட்டுட்டீங்க, கொல்ல விட்டுட்டீங்களா?
எல்லாம் உங்க பிளான் தானே.
ஏன் பிளான் தானா? கடைசியில ஏன் மேலேயே போடுறீங்களேப்பா.
என்னடா பண்றது?
இப்ப என்ன பண்றது? நம்ம கடந்த காலத்துக்கு போறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ண வேண்டியதுதான்.
ஆ விஞ்ஞானியை கூப்பிடலாமா?
அந்த பாழா போன விஞ்ஞானி நம்பி நம்ம வீணா போயிட்டோம். நம்ம அவங்கவுங்க கடவுள் மனிடோ கடவுளை தான் நம்ம வேண்டிக்கணும் இனிமே.
ஆமா, நம்ம நம்ம
அதுக்கு முன்னாடி
அது
மாறிட்டோம் கடவுள் தான் இப்ப நம்ம ஹெல்ப் பண்ணணும்.
விஞ்ஞானியை கூப்பிட்டுருவோம்.
கூட்டுறோமா?
K V G sir
K V G sir
mic கொடுத்து
என்னய்யா ஆளை காணோம்னு சொல்லி நானே தேடி வந்துட்டேன். லைப்ரரிக்கு போச்சுன்னு எங்க போயிட்டு வந்திருக்கீங்க?
நான் இல்லைங்க, ஜனானந்த் தான் ஏதாவது பண்ணாரு.
அப்பாடா வந்துட்டாரு.
சுச்சு சுச்சு
அண்ணே சார், எப்படி சார் கரெக்ட் டைம் வந்தீங்க?
ரைட்டு, ரொம்ப பிரச்சனை இருக்கீங்க போல இருக்குது. நம்ம காலகட்டத்து உங்களை காண வந்துட்டேன். நம்ம காலகட்டத்துக்கு போயிடலாமா?
சீக்கிரம் மாத்திரை கொடுங்க சார், இல்லாட்டி உங்களே உட்கார சொல்லுவாங்க.
சாப்பிடுங்க. ரைட், இப்ப எங்க போக போறோம்?
Twenty twenty four
Twenty four
S,
என்னடா படிக்கூடாதுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? லாடகட்டு ஜாக்கிரதை.
நாங்க டுவெண்ட்டி ஃபோருக்கு போயிட்டுங்களா?
டுவெண்ட்டி ஃபோருக்கே போயாச்சு
நான் சொன்ன பேச்ச கேட்காம எவ்வளவு பெரிய தப்புன்ட்டு வந்திருக்கீங்க.
ஜனானந்த் தான் அப்படி.
சார்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
காலத்து புத்தகங்களை நாங்க புத்தம் புதுசா பார்க்கும்போது எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியலைங்க சார். அந்த காலத்து புத்தகங்க அப்படி.
என்னைய அந்த காலம் இந்த காலம்னு பிரிச்சு பேசிக்கிட்டு இந்த காலத்துல உங்களுக்கு என்ன குறை வச்சிருக்காங்க? நீங்க கேட்ட புக்கெல்லாம் கலர்ல ரீபிரிண்ட் வருது, மாசம் ஒரு டெக்ஸ்ட் வருது, வருஷா வருஷம் ஃபங்க்ஷன் நடத்துறாங்க, டின்டின் முதற்கொண்டு கொண்டு இருக்காரு.
உண்மைதாங்க,
ஆமா
இதுவும் பொற்காலம் தாயா?
உண்மைதான் சார்.
ஆமா ஆமா உண்மைதான் சார்.
இருபது வருஷம் கழிச்சு நம்மளோட இந்த காலத்தையும் பொற்காலம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
கண்டிப்பா பொற்காலம் தான் சொல்லுவாங்க சார்.
ரைட்டு, அதெல்லாம் உங்களுக்கு இந்த பண்ண தப்புக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுத்தே ஆகணும்.
தண்டனையா
என்ன கொண்டு வர போறாருன்னு
இந்தாங்க
என்னது இது?
தெரியலையே.
என்னதுங்க?
பைய பிரிங்க,
நான்
மறுபடியும் இதுல ஏதாவது
இந்த பைப் கொடுங்க.
மறுபடியும் இருந்தா
இதுதான், இது என்னோட கிஃப்ட், பிரிச்சு பாருங்க.
மறுபடியும் இதுல வேற ஏதாவது பண்ண போறாரு. ஆஹா, சூப்பர் ஸ்பெஷல் மூணு இருக்குது, புத்தம் புதுசா.
இதுல என்ன இருக்கு? ஆஹா ஆஹா ஆஹா, அருமை விஞ்ஞானி சார். உங்களை என்னமோ நினைச்சோம், உண்மையிலே நீங்க ஒரு கிரேட் ஜீனியஸ் சார்.
சார் இது முதலே பண்ணியிருந்தா இவ்வளவு பாடு இல்லையாண்ணா? இல்லையா?
கண்டிப்பா.
அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்தது டிராவல் டைம் டிராவல் கேப்சூல் இல்ல, ட்ரீம் கேப்சூல், கனவு மாத்திரை தான்.
வேற ஐயோ, கனவு மாத்திரையா? அப்படின்னா இவ்வளவு நேரம் நடந்ததெல்லாம் கனவா?
நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அவரு மார்க்கமான விஞ்ஞானின்னு.
ஆமா,
ஆஹா,
ஐயையோ, அப்ப நம்ம பொற்காலத்துக்கு போயிட்டு வந்தா சொன்னதெல்லாம் கனவு தானா?
கவலையே படாதீங்க, உங்களை சீக்கிரமே அடுத்த வாட்டி கற்காலத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஏ
கற்காலமா?
கற்காலத்துக்கா ஓடிடு கைப்புள்ள ஓடிடு.
பொற்காலத்துக்கா?
அண்ணே, நம்மள ஆடிவாசிகளோட ஆட விட போறாரு, ஜாக்கிரதையா இருந்துக்கலாம்.
அவர் வேணா தனியா இருந்து ஆடிக்கிறட்டும்பா.
நம்ம ஓடலாம்.
Escape.
Thank you.
Thank you.